வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் திகதி ஒரு முக்கியமான வீடியோவோட இன்றைக்கு அஹ், உங்களோட இணைகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏனென்றால் அஹ், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து ரெண்டு விடயம் இருக்குது. ஒன்று ஃப்ளெக்சிபிளான அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது வந்து பொதுமக்களுக்கு நல்லது நடக்க வேணுமெண்டா சர்க்குலர், கெசட், லோ அதுகளில் நூறு வீதம் டிபெண்ட் பண்ணி இருக்காம ஒரு பேலன்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது சர்க்குலரை பாதிக்காம லோவை பாதிக்காம அதே நேரம் ஃப்ளெக்சிபிளாக ஒரு டெமோக்ராட்டிக் அட்மினிஸ்ட்ரேஷன். இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு, பியூரோக்ராட்டிக் மேனேஜ்மெண்ட். அதாவது அது யாரென்றால் போலீஸ். நல்ல உதாரணம், போலீஸுக்கு வேற வழி இல்லை, சட்டத்தில் என்ன புத்தகத்தில் எழுதியிருக்கோ அதுபடி தான் செய்யறான். ஆனால் எங்கட போலீஸ் அப்படி செய்யறீர்கள், அது வேற பிரச்சனை. போலீஸை மாதிரி நாங்கள் ஒரு பியூரோக்ராட்டிக் மேனேஜ்மெண்ட் ஒன்று செய்யலாம். இப்போ இந்த DCC மீட்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கு இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் காக்கதீவு சம்பந்தமான வீடியோ போய் பார்க்கலாம். இந்த DCC மீட்டிங்கில் ஃப்ளெக்சிபிளாக போகலாம். எங்கண்ட இப்போ சனத்துக்கு நல்லது நடக்கணுமெண்டா எங்கட விடயங்களை பார்க்காம, உதாரணத்துக்கு ஒரு பாராளுமன்ற உரிமை மன்ற உறுப்பினர் எங்கே இருக்க வேணும், அஹ் அல்லது இந்த சர்க்குலரும் படிதானா இந்த DCC மீட்டிங் நடக்குதா இல்லையான்றதை பார்க்கறது, அப்படியான விடயங்களை நாங்கள் ஃப்ளெக்சிபிளாக சனத்துக்காக வாயை மூடிக்கொண்டும் இருக்கலாம். இல்லை சட்டம் கதைச்சா சட்டம் நாங்களும் கதைக்கலாம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்ப பிரச்சனை என்னண்டா, இந்த வார மாதம் இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கிளிநொச்சி DCC மீட்டிங் டேட் பண்ணப்பட்டு இருக்கிறது. அதில் ரெண்டு பிரச்சனை இருக்கு. நான் இப்போ முரளி அண்ணாவோட கதைச்சேன், நான் ஜிஏ முரளிதரனோட அஹ், க- கிளிநொச்சி ஜிஏ, அதாவது secretary of this district coordinating committee meeting, D C C meeting. அப்போ அவருக்கு ஒரு ஒரு விடயம் சொன்னான், இருபத்தொன்பதாம் தேதி, அது நேரவே நான் சொல்றேனே, இருபத்தொன்பதாம் தேதி எனக்கு சாவகச்சேரியில ஒரு பெரிய வழக்கு, ஆறு வழக்குகள் ட்ரையல் போறதுக்கு இருக்கிறது. ஸோ இருபத்தொன்பதாம் தேதி எனக்கு பா வர முடியாமல் இருக்கும். எங்கே வர முடியாமல் இருக்கும்? DCC மீட்டிங் கிளிநொச்சிக்கு வர முடியாமல் இருக்கும். எனக்கு இந்த கடிதம் நான் நினைக்கிறேன் அஹ், ஒரு ஒன் வீக்குக்கு முன்னமே போடப்பட்டிருக்கு. நான் எனக்கு ஒன் வீக்கு முன்னமே பார்த்த ஞாபகம் இருக்கிறது. அப்போ நான் நேற்றைக்கு நடந்த பிறகு நான் எடுத்து கேட்டேன், நான் அந்த இருபத்தொன்பதாம் தேதி இருக்கிற டேட் வந்து ஃபிக்ஸ் டேட்டா, அதை நீங்கள் வேற ஒரு டேட்டுக்கு மாற்ற இல்லாதா, இருபத்தெட்டுக்கோ முப்பதுக்கோ மாற்ற இல்லாதா? ஏனெண்டா யாழ்ப்பாணத்தில் போன மாதம் ஏழாம் தேதி வைக்க இருந்த அஹ், ஏழோ பத்தாம் தேதி இருந்த DCC மீட்டிங்கை கேன்சல் கடிதம் போட்டிருந்தது. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே கேன்சல் பண்ணியிருக்கணும். ஸோ இதில் இருக்கிற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஓகே என்றா ஒரு நாள் முன்னுக்கு அல்லது ஒரு நாள் பின்னுக்கு. இப்போ இன்றைக்கு இருபதாம் தேதி தானே, ஏழு நாள் இருக்குது தானே.
முந்தைய ஒரு காலம் ஒவ்வொரு முறையும் எனக்கு D C C மீட்டிங்கு டேட் டேட் வைக்க எனக்கு ஃபிக்ஸ் பண்ண என்னோட கேட்கல. நான் சரியான ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறேன். நான் அது முரளிதரனுக்கும் தெரியும், ஜிஏ முரளிதரனுக்கும் தெரியும், ஜிஏ பிரதீபனுக்கும் தெரியும். சரியான ஃப்ளெக்சிபிளாக இருக்கு. நான் மற்ற எம்பி மேருக்கு எப்போ டேட்டோ அந்த டேட்டுக்கு சொல்லுங்க, நான் வாரன் என்று தான் என்னுடைய ஆன்சர் இருக்கிறது. அதில் இல்லை பிள்ளை நான் வேறு வர மாட்டேன்னு நான் மற்ற எம்பியை விட எனக்கு கேட்குறீங்க முதல்ல அப்படியே நான் காய்ச்சி ரெக்கார்டிங் இருந்தால் போடும், நோ ப்ராப்ளம். நம்ம பாராளுமன்ற வேலையை விட்டு போகிறேன், எம்பியை வேலையை விட்டு போகிறேன், விட்டு போனால் கௌசல்யா போகும். ஸோ நான் கேட்கல, நான் நேற்று கேட்டேன்னா நான் பேர் சொன்னேன், தான் ஒருக்கா தலைவரோட காய்ச்சிட்டு சொல்கிறேன். தலைவர் யாரு? எங்கண்ட அமைச்சர் சந்திரசேகரோட காய்ச்சிட்டு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு நான் திருப்பி கோல் எடுத்தேன். நான் இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு முன்னே கோல் எடுத்தேன். முரளி அண்ணா அந்த டேட் மாற்றி இருக்கா, அது அதே டேட் தானா? அதே டேட்டுன்னா எனக்கு வரையில்லாமல் இருக்கும், அது சந்திரசேகருக்கு சந்தோஷம் தானே, நீங்கள் டேட் என்ன மாதிரி என்று சொல்லுங்க. வந்து அப்போ எனக்கு இப்போ இந்த லைவ் போக சாவச்சேரியில் லைவ் போட்ட ஞாபகம் தான் வருது, ஒரு வருஷம் போயிடுச்சு. ஸோ முரளி அண்ணா இப்போ என்ன சொன்னால், நான் தலைவரோட எடுத்து கேட்டேன்னா தலைவர் அது வந்து இப்போ இனி மாத்தேலான்னு சொல்லி சொல்கிறாருன்ட்டு. சரி என்று போட்டு, சரி இப்போ இனி நாங்கள் என்ன செய்யணும்? இனி நாங்கள் சட்டப்படி சட்டம் கதைக்கணும். அதாவது வந்து நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக ஒரு மேனேஜ்மெண்ட் செய்யலாதண்டா நாங்கள் சட்டப்படி எல்லாமே சட்டப்படி தான் செய்ய வேண்டி இருக்கும். சரிதானே? இப்போ உங்களுக்கு சட்டப்படி இல்லாமல் எனக்கு சட்டப்படியாக இருக்கிறன்றெல்லாம் பிள்ளை. ஸோ எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் இருக்கும். சரி என்று போட்டு சரி ஒரு சேக்குலர் எடுத்து வாச்சுனா சேக்குலரை எனக்கு முரளி என்ன ஆல்ரெடி அனுப்பியிருந்தார் சில இடங்களில். சேக்குலரில் ஒரு இடமே இல்லை. முதலாவது பிரச்சனை லைவ் போடக்கூடாதுன்றோ உள்ளுக்கு நடக்கிற ப்ரொசீடிங்ஸை மக்களுக்கு காட்டக்கூடாதுன்றோ ஒரு இடமே சேக்குலரில் இல்லை. அது வந்து எப்போ சுற்று சுட்டறுப்பு என்றால் நான் இந்த சைட்டில் போடுறேன் பாருங்கோ. தேசிய பாதுகாப்பு உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ ராஜாங்க அமைச்சர், State Ministry of National Security, Home Affairs and Disaster Management. இது வந்து அபிவிருத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எனது இலக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாம் மாதம் டேட்டும் போடையில் தேசிய பாதுகாப்பு உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ ராஜாங்க அமைச்சு சுற்றறிக்கை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சகல மாவட்ட செயலாளர்கள், அரசாங்க அதிபர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு இந்த சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையில கணக்கு பிரச்சனை இருக்கு. நாங்கள் இந்த கடைசி வசனத்துக்கு வருவோம். நீங்கள் தானே சட்டம் கதைக்க போறீங்க. ஸோ முப்பத்தி மூன்றாவது அந்த சுற்றறிக்கையின் முப்பத்தி மூன்றாவது வகந்தி என்ன சொல்லுகிறன்றதை வாசிப்போம். அதை நான் பெருசாக அடிச்சு போடுறேன். ஸோ கொஞ்சம் இஞ்சால கேமராவை தள்ளிட்டு பெருசாக அடிச்சு போடுறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த முப்பத்தி மூன்றாவது வகந்தி என்ன சொல்லுதுண்டா, தேசிய பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ உறுப்பினர் ஒருவருக்கு ஏதேனும் ஒரு பிரதேச செயலக பிரிவின் அபிவிருத்தி நிமித்தம் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பின், ஏதாவது ஒரு பிரதேச செயலகத்துக்கு அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பின், அப்பிரிவின் அல்லது அம்மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு, தமிழ்ல தானே வாசிக்கிறேன், அப்பிரிவின் அல்லது அம்மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு அவர் அல்லது அவரது பிரதிநிதி ஒருவருக்கு கலந்து கொள்ள முடியும். அவர் அல்லது அவ- அவ- அவரது பிரதிநிதி ஒருவருக்கு கலந்து கொள்ள முடியும். அதாவது தேசிய பட்டியல் எம்பியை பற்றி சொல்லிக்கிறார். அவருக்கு காசு ஒதுக்கப்பட்டிருந்தா கலந்து கொள்ளலாம். இப்ப எங்களுடைய தேசிய பட்டியல் எம்பி அமைச்சர் சந்திரசேகருக்கு வந்து என்ன இல்லை என்று சொன்னா காசு ஒதுக்கப்பாடே இல்லை, சரிதானே? அவரது பிரதிநிதி ஒருவர் பங்கேற்பதாயின் அதன் போது, அதாவது அந்த அப்படியான அவருடைய பிரதிநிதி ஒருவர் வர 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 இருந்தால் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள விடயத்துக்கு உரித்தானவை தவிர, பிரதிநிதி ஒருவர் வா தேசிய பட்டியலின் கௌரவ உறுப்பினர் ஒருவருக்கு ஏதோ ஒரு ஏதாவது அதாவது வந்து காசு ஒதுக்கப்பட்டிருந்தா வந்திருக்கணும் வரையிடும். அவருடைய பிரதிநிதி ஒருவர் வாரதா இருந்தால் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள விடயத்துக்கு உரித்தானவை தவிர, அந்த காசு ஒதுக்கப்பட்டிருக்கு தானே, அது தவிர வேறு எந்த விடயம் தொடர்பாகவும் கருத்து தெரிவிக்கும் இயலுமை காணப்படுவதில்லை. அதாவது வந்து இதுல என்ன சொல்லுதுண்டா, தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஆளுக்கு காசு ஒதுக்கப்பட்டிருந்தா அவர் அந்த மீட்டிங்ல அவரோ அவரது பிரதிநிதியோ கலந்து கொள்ள முடியும். அப்படி கலந்து கொள்ளப்படுற சந்தர்ப்பத்தில் அவருடைய பிரதிநிதி வாராருண்டா அவர் எந்த அடிப்படையிலையும் அந்த ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமாக கதைக்கலாமே ஒழிய தேசிய பட்டியல் எம்பி அல்ல எம்பி பிரதிநிதி வேற எந்த விடயங்கள் தொடர்பாகவும் கதைக்க முடியாது. சரிதானே? சரி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த தலைவரை போடுறதுல போட்டு கிடக்கு, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட மட்டத்திலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு பிரதேச மட்டத்திலும் தங்களது அதிகார எல்லைக்குட்பட்ட வகையில் காணப்படும் சகல அபிவிருத்தி திட்டங்களையும் ஒருங்கிணைத்தல் மற்றும் மேற்பார்வை செய்யும் நடவடிக்கை நட ஒருங்கிணைப்பு மற்றும் மேற்பார்வை செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ளும் பிரதான குழுவாக திகழ்கிறது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களால் நியமிக்கப்படும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அக்குழுவின் உபதலைவராக மாவட்டம் உரித்தாக மாநிலத்துக்கு பொறுப்பான ஆளுநர் முதலமைச்சரை அதிமேதகு ஜனாதிபதியினால் நியமிக்கப்படுவார். ஆளுநர் அல்லது முதலமைச்சர் வந்து உபதலைவராக இருக்கலாம். அதே போன்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக அரசை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினரை நியமனம் செய்வதற்கு அக்குழுவின் உபதலைவராக அரசை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரை நியமிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து இந்த நியமனத்தை வந்து பிரசிடென்ட் தான் கொடுக்க போறார். இங்க தேசிய பட்டியல் எம்பியை பற்றி முப்பத்தி மூன்றாவதா சொல்லியிருக்கு. அவருக்கு காசு சேர்த்தா அவர் அந்த மீட்டிங்களுக்கு வரலாம். அவருடைய பிரதிநிதி வந்தா அந்த ஒதுக்கப்பட்ட காசை தவிர வேற ஒன்றையும் கதைக்க இயலாது. சரிதானே? அதுதான் இந்த சேகுலனுடைய கடப்பாடு. இப்ப என்னுடைய பிரச்சனை என்னன்னா, அதாவது வந்து காசு அதாவது காசு ஒரு ஆளுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தால் அங்கே அவரோ அவரது பிரதிநிதியோ கலந்து கொள்ளலாம். பிரதிநிதி கலந்து கொண்டா அந்த காசை தவிர வேற ஒன்றும் கதைக்க இயலாது என்றால் எப்படி ஒரு தேசிய பட்டியல் எம்பி அந்த பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக எப்படி அவர் நியமிக்கப்படுவார்? அது வந்து இந்த சர்க்குலரை வயலேட் பண்ணுது. இவர் அதாவது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இவர் தலைவராக நியமிக்கப்பட்டது இந்த சர்க்குலரை வயலேட் பண்ணுது. அதாவது அரசாங்கமே அரசாங்கம் அடித்த சர்க்குலரை வயலேட் பண்ணி கொண்டிருக்கு. அதாவது வந்து தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஆள் வந்து அவர்கிட்ட ஒதுக்கப்பட்ட காசு ஒதுக்கப்பட்டிருந்தா மட்டும்தான், அதுல தெளிவாக கிடக்கு, உங்களுக்கு வாசிக்கிறேன். முப்பத்தி மூன்றாவது செக்ஷன் சொல்லுது, தேசிய பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன உறுப்பினர் ஒருவருக்கு ஏதேனும் ஒரு பிரதேச செயலர் பிரிவின் அபிவிருத்தி நிமித்தம் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பின் அப்பிரிவின் அம்மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு அவர் அல்லது அவரது பிரதிநிதி ஒருவருக்கு கலந்து கொள்ள முடியும். அதாவது காசு ஒதுக்கப்பட்டிருந்தா கலந்து கொள்ள முடியும். இவருக்கு காசு ஒதுக்கப்படவே இல்லை. ஆகவே அமைச்சர் சந்திரசேகர் எப்படி இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு நடைபெற முடியும்? ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒருக்கா கேட்டு பார்ப்போம். நாங்கள் ரெண்டு விதமாக மேனேஜ் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் ஒத்து போனீங்கன்னு சொன்னால் நாங்களும் ஒத்து போய் சரியான அபிவிருத்தியை செய்யலாம். இல்லை நீங்கள் முரண்டு பிடிப்பீங்கன்னா நாங்களும் இந்த சர்க்குலரில் இருக்கிற இதே சர்க்குலர், இதை இப்படி அரசாங்கம் வெளியிட்ட ஒரு சர்க்குலரை கொண்டு வந்துதான் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் அந்த சர்க்குலரில் ஃபோட்டோ காப்பியை ஒரிஜினல் சப்மிட் பண்ணணும்னு பதினாறாம் தேதி சர்க்குலரை விட்டுட்டு பத்தொன்பதாம் தேதி க்ளோசிங் டேட்டுக்கு முன்னதாக இவர்கள் இந்த கூத்தை அடித்தவர். சரிதானே? ஸோ அதை மேல் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அந்த சர்க்குலரின் படி எல்லாம் செய்யணும் மட்டும் ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கு முடிஞ்சதாகவே சர்க்குலர்ன்றது வெளியீடு இல்லாத ஒரு சட்ட ஆவணம் என்று யாருமே கதைக்கல. அது ஏற்கனவே ஒரு கேஸ் லோ உள்ள அது கேஸ் லோ ஆயிருக்கு தானே. அதுக்கு ஒரு கேஸில் வந்து இந்த சர்க்குலர் வந்து வெளியிடுன்றதை உச்ச நீதிமன்ற மேன்முறையீடு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கு. ஆகவே இப்போ நாங்கள் சொல்லலாம் இது சர்க்குலர், இது வெளியிடான ஆவணம் இல்லை என்று. ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த சர்க்குலரை வயலேட் பண்ணியிருக்கிறோம் தான் எங்களை எங்களுடைய நாமினேஷனில் பதினொன்றில் பத்தை ரிஜெக்ட் பண்ணியிருந்தது மாவட்ட செயலகம். மாவட்ட செயலகம் அல்ல, எங்களுடைய மாவட்ட தேர்தல் ஆணைக்குழு எங்கள்ட நொமினேஷனை ரிஜெக்ட் பண்ணியிருந்தது. இப்போ அதே அரசாங்கம் ஒரு அஹ், உள்ளூர், சாரி, ஒரு தேசிய பட்டியல் எம்பி காசு சேர்த்து காசு அலோகேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவர் கலந்து கொள்ள முடியும். அவற்றை பிரதிநிதி வாரதாக இருந்தால் அந்த காசை பற்றி மட்டும்தான் கதைக்கலாம் என்று சொல்லிக்குள்ள எவ்வாறு இவர் எங்களுடைய தேசிய பட்டியல் எம்பி எங்களுடைய அஹ், அமைச்சர் சந்திரசேகர் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைவர் ஆகினார்? நீங்க முரண்டு பிடிச்சா நாங்களும் முரண்டு பிடிப்போம். இன்னொரு விடயம் இருக்குது, அதையும் கதைக்கிறோம்.